வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மொட்டு கட்சியின் வேட்பாளரை ஒன்பதாவது ஜனாதிபதி மஹிந்த தரப்பு வெளியிட்டுள்ள நம்பிக்கை. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்யும் நபரையே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க இருப்பதாக பெரும்பாலான மக்கள் ராஜபக்சர்களுடன் இருப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சகார கரியவசம் அறிவிக்கின்றார். தேர்தலுக்கு அச்சமடைய வேண்டிய தேவை எமக்கு கிடையாது என்றும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு விடுத்திருப்பதாகவும் தேர்தல் செயற்பாட்டு நிலையத்தை நாங்கள் திறந்து வைத்திருப்பதாகவும் ராஜபக்சர்கள் மக்கள் மத்தியில் செல்வதற்கு அச்சமடைய வேண்டிய தேவை இல்லை என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் ஜனாதிபதி தேர்தல் போட்டியிடுவதற்கு பலர் கோரிக்கை விடுக்கின்றனர். பொதுஜன பெரமுனவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்று எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுகின்றனர். ஆனால் பெரும்பாலான மக்கள் ராஜபக்சர்களுடன் தான் இருக்கின்றார்கள். நாட்டின் ஒருமைப்பாடு தேசிய உற்பத்திகளை முன்னிலைப்படுத்தியே பொதுஜன பெரமுன செயற்படுகின்றது என்பதை பெரும்பான்மை மக்கள் அறிவார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எமக்கு இடையில் தனிப்பட்ட முரண்பாடுகள் எதுவும் கிடையாது. அரசியல் கொள்கையில் மாத்திரமே மாறுபட்ட தன்மைகள் காணப்படுகின்றன. ஜனாதிபதி தேர்தல் குறித்து அவரிடம் பேச்சில் ஈடுபட்டுள்ளோம். அத்துடன் கட்சி மட்டத்திலும் பேச்சில் ஈடுபடுகின்றோம். இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்யும் நபரையே ஜனாதிபதி வேட்பாளராக கள இறக்குவோம் என்றும் பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகிச் சென்றவர்கள் இறுதி தருணத்தில் எம்முடன் இணைவார்கள் என்று நம்பிக்கை வெளியிடுகின்றார் சகாரா காரியவசம். யாழ்போதனா வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்த பாடசாலை சிறுமி தப்பியோட்டம். யாழ்போதனா வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்த பாடசாலை சிறுமி குழந்தையை வைத்தியசாலையில் விட்டுவிட்டு தப்பியோடிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வடமராட்சி துன்னாலை பகுதியினைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி ஒருவரே கர்ப்பந்தரித்த நிலையில் தனது தாயுடன் குழந்தை பிரசவத்துக்காக வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். இரவு குழந்தை பிரசவித்த நிலையில் குழந்தை அனாதரவாக விட்டுவிட்டு இன்று காலை தாய் சிறுமி இருவரும் தலைமறைவாகி இருக்கிறார். சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தினால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருப்பதுடன் விசேட போலீசார் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக யாழ் போலீசார் அறிவிக்கின்றனர். மட்டக்களப்பில் இருபத்தி ஒரு வயதான துர்க்காயினி தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்போம். மட்டக்களப்பு பெரிய போரதீவினைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவரை தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பெரிய போரதீவு கிராமத்தினைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான புவனேந்திரன் துர்க்காயினி என்ற இளம்பெண் ஒருவரை இவ்வாறு தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கலைத்துறையில் ஆர்வமிக்க இவர் வளர்ந்து வரும் இளம் ஓவியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உயிரிழப்புக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் களுவாஞ்சிக்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவான் பகுதிகளில் போலீசார் விரட்டிச் சென்றதில் பிரதீபன் என்ற நபர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவான் போலீசார் விரட்டிச் சென்ற போது மோட்டார் சைக்கிள் பயணித்த ஒருவர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்திருக்கின்றார். பலாலி போக்குவரத்து பிரிவு போலீசார் கடமையில் இருந்தபோது நிறுத்தாமல் சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்றை விரட்டிச் சென்ற போது இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. சுன்னாகம் போலீஸ் பிரிவில் பிள்ளையார் கோவில் அருகில் இருக்கும் இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதுடன் பழைய தபால் வீதி கோப்பாய் தெற்கு என்ற முகவரியில் வசிக்கும் பிரதீபன் என்ற நபரை உயிரிழந்திருக்கின்றார். போலீசார் அந்த மோட்டார் சைக்கிளை விரட்டிச் சென்று உதைத்து வீழ்த்தியதாகவும் அதன்போது மோட்டார் சைக்கிள் பயணித்தவர் மின்கம்பத்தில் மோதி வீழ்ந்ததாகவும் பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்துகின்றனர். அந்த இடத்தில் பொதுமக்கள் குழுமியதனால் சிறிது நேரம் பதற்றம் நிலவியது. யாழ்ப்பாணத்தில் கணவன் மீன்பிடிக்க சென்ற பின்னர் கொடூரமாக வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தெரிய வந்திருப்பதாக போலீசார் கருத்து வெளியிட்டுள்ளனர். மூன்று பிள்ளைகளின் தாயான நாற்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணின் சடலமே இவ்வாறு வசித்து வந்த வீட்டின் கழிவறைக்கு முன்னிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. உடுத்துறை வடக்கு தாளியடியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய யகசீலன் சங்கீதா என்பவரை படுகொலை செய்யப்பட்டிருந்தார். குறித்த பெண் வீட்டின் கழிவறைக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த நீர் நிரப்பட்ட கொள்கலனில் தலை மூழ்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அவரின் கணவர் மீன்பிடி தொழிலுக்காக சென்று மீண்டும் வீடு திரும்பிய போது வீட்டுக்கு அருகில் பெண் கிடப்பதை பார்த்துள்ளார். பின்னர் அவர் உடனடியாக மனைவியை பருத்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். சடலத்தை பிரேத பரிசோதனை செய்வதில் அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கழுத்து நெரித்து படுகொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகின்றது. போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த போலீஸ் அதிபரின் யுக்தியையும் வேலை திட்டத்துக்கமைய மது ஒழிப்போம் விழிப்புணர்வு செயற்திட்டம் லுகுணுகனை லுலுகனை பிரதேச ஹெப்டன் லுலுகனை வீதியொன்றில் இடம்பெற்றுள்ளன. நீர்வளங்கள் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் எண்ணக்கருவுக்கமைய இவை இடம்பெற்றுள்ளன. பிராந்திய நிலைய இணைப்பாளர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழிப்புணர்வு செயற்திட்டத்தில் பாடசாலை மாணவர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். போதைப்பொருள் பாவனையினால் ஏற்படும் சமூக சீரழிவு தொடர்பான விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்திய போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவதற்கான விழிப்புணர்வு கருத்துரைகளும் பரப்புரைக்கப்பட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. போர் குறித்து புத்தகம் எழுதுகின்றார் பொன்சேகா. இலங்கையில் நடைபெற்ற போர் தொடர்பில் இறுதிக்கட்ட செம்மறி வழிநடத்திய முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா புத்தகம் ஒன்றை எழுதி வருகின்றார். உண்மையான யுத்தம் என்ற தலைப்பின் கீழ் அவரின் புத்தகம் வெளிவர இருக்கிறது என்று சிங்கள இணையம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னாக இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுகின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளரின் செயற்பாட்டினாலும் அந்த கட்சியில் பொன்சேகா உறங்கப்பட்டுள்ளார். எனவே இந்த புத்தகம் வெளியான பின்னர் தீர்க்கமான ஒரு அரசியல் முடிவை பொன்சேகா எடுப்பார் என்ற நம்பிக்கை வெளியிடப்படுகின்றது. எமது நாட்டுக்காக எந்த தரப்பினருடன் இணைந்து செயற்பட தயார் பசல்.
நாட்டுக்காக யாருடன் இணைந்து செயற்பட தயார் என்று பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச அறிவிக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி தேர்தல் செயற்பாட்டு நிலையம் பத்திரமுல்லை மாவத்தையில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தலைமையில் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போது அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் அவரிடம் வினவப்பட்ட போது ஜனாதிபதி வேட்பாளர் தயார் என்ற செய்தியை பதில் வழங்கியிருக்கின்றார். நாமல் ராஜபக்சவை சந்தித்த யூலி சங்க் அமெரிக்க தூதுவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை சந்தித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் என்ற புதிய பொறுப்பில் அவர் அரசியல் ஈடுபாடுகள், இளைஞர்களை பாதிக்கும் பிரச்சினைகள் மற்றும் இலங்கை அமெரிக்கா இடையிலான உறவுகள் வலுப்படுத்த தொடர்பான கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பாசிக்குடா கடற்கரையில் அநீதியான முறையில் பணம் அறவீடு முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள். மட்டக்களப்பு பாசிக்குடா கடற்கரை வளாகத்தில் அநீதியான முறையில் கட்டணம் அறவிடப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். வாழைச்சேனை பிரதேசபைக்கு உட்பட்ட பாசிக்குடா கடற்கரை சுற்றுலா பயணிகளாகவும் உடற்பயிற்சிக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் குளிக்கவும் பல்வேறு விடயங்களுக்காக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணிகள் தமது விடுமுறை நாட்களில் வருகை தருகின்றனர். இருப்பினும் குறித்த கடற்கரை அடைவதற்கு இடிபாடுகள், குழியும் பள்ளமும் நிறைந்த கரடுமுரடான பாதையொன்று காணப்படுகின்றது. கடற்கரை சென்றடைவதற்கு நான்கு மர்ம நபர்கள் பற்றிச்சீட்டொன்றை வலுக்கட்டாயமாக கொடுத்து சுற்றுலா பயணிகளிடமிருந்து பணம் பெறுகின்றனர். பற்றிச்சீட்டில் திகதி, வாகன இலக்கம் எதுவும் இருக்காது. குறைந்தபட்சம் அதனை யார் தருகின்றார் என்று கூட அறிந்து கொள்வதற்கு உத்தியபூர்வ சீல் கையொப்பம் கூட இருக்காது என்று பொதுமக்கள் விசனம் வெளியிடுகின்றனர். இருப்பினும் குறித்த பற்றிச்சீட்டில் கீழேயும் கோரளைப்பற்று பிரதேச சபை எழுதப்பட்டிருப்பதாகவும் வாகன பாதுகாப்புக்கோ வாகன நிறுத்துமிட ஒழுங்கமைப்புக்கோ அல்லது வாகனத்தை எடுப்பதற்கான எவ்வித ஒத்துழைப்பு கட்டணமும் அறவிடர்களிடமிருந்து சுற்றுலா பயணிகளுக்கு கிடைப்பதில்லை. குறித்த பற்றிச்சீட்டை வழங்குவது யார்? குறித்த கட்டணத்தை பயணிகளிடம் அறுவதற்கு இவர்கள் அதிகாரத்தை வழங்கியது யார்? அறவிடப்படும் பணம் எங்கே செல்கின்றது? தனியார் ஒருவர் குறித்த பற்றிச்சீட்டை வழங்குவாராக இருந்தால் குறித்த பிரதேச சபையின் பெயரில் எவ்வாறு பற்றிச்சீட்டை பயன்படுத்த முடியும் என்ற கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. ஆகவே இயற்கையை ரசிக்க வருபவர்களிடம் அநீதியான முறையில் பணத்தை பெறும் பிரதேச சபை கடற்கரைக்கு செல்லும் பாதை போக்குவரத்து ஏற்ற வகையில் ஏன் மக்களுக்கு புறமைத்து அமர்வு செய்ய தர முடியாது என்று சிரேஷ்ட சட்டத்தரணி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மேலும் வாழைச்சேனை பிரதேச சபை இந்த விடயத்தில் பாரமுகமாக நடந்து கொள்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். கதிர்காமம் நோக்கிய முருக பக்தர்களின் பாத யாத்திரை ஆரம்பம். யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து கதிர்காமம் நோக்கிய முருக பக்தர்களின் பாத யாத்திரை இன்று ஆரம்பமானது. குறித்த பாத யாத்திரையானது ஜியா வேல்சாமி தலைமையில் தொடங்கப்பட்டது. அதன் முதல் நிகழ்வாக செல்வ சந்நிதி ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் இடம்பெற்று சந்நிதியான் ஆலய பூசகரால் வேல் கையளிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த யாத்திரை பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். அதேவேளை சந்நிதி கதிர்காமம் பாத யாத்திரைக்கு குழுவின் ஏற்பாட்டில் இருபத்தி மூன்றாவது வருடமாக இந்த பாத யாத்திரை ஏற்பாடு செய்யப்படுகிறது. இம்முறை பாத யாத்திரையில் கலந்து கொள்வோர் கட்டாயம் சமய ஆசார முறைப்படி கலந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வழங்கப்படுகின்றது. இனப்படுகொலையின் அடையாளம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி. முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை நினைவு கஞ்சி இன்று தொடக்கம் ஒவ்வொரு நாளும் தமிழர் பகுதியெங்கும் தமிழர் தேசிய மக்கள் முன்னணியினால் இன்று நல்லூர் முன்றலில் இடம்பெற்றிருந்தது. ஏற்பாடுகள் அனைத்தும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இடம்பெற்றிருந்தது. தமிழர் தாயக பகுதிகள் எங்கும் மே மாசத்தை முள்ளிவாய்க்கால் நினைவோடு ஒன்றிணைத்து இந்த இலைக்கஞ்சிகளை வழங்கி வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் முப்பதனாயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் இளைஞர்களுக்கு வெளியான மகிழ்ச்சியான தகவல் ஒன்று. இஸ்ரேல் மற்றும் தென்கொரியாவில் சுமார் முப்பதனாயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் இந்த வருடத்தில் உருவாக்கப்படும் என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிக்கின்றது. இந்த வருடத்தில் முதல் நான்கு மாதங்களில் மாத்திரம் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான இளைஞர்கள் கொரிய வேலைக்கு சென்றுள்ளனர். அத்துடன் கடந்த நான்கு மாதங்களில் இரண்டாயிரத்தி அறுபத்தி நான்கு பேர் தென்கொரியாவுக்கு தொழில் வாய்ப்புக்காக சென்றுள்ளனர். இந்த வருடம் இஸ்ரேலுக்கு தொழில் வாய்ப்புக்காக செல்லும் இளைஞர்களில் பெரும் வளர்ச்சியை காட்டுகின்றது. இந்த நிலையில் உரிமம் பெற்ற நிறுவனங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிக்கின்றது. இதவிர சைப்ரஸ், மத்திய கிழக்கு நாடுகள் அடுத்த இரண்டு மாதங்களில் புதிய வேலைவாய்ப்பு உயர்திட்டங்கள் தொடங்கப்படும் என்றும் கருத்து வெளியிடப்படுகின்றது. முதலாவது பட்டமளிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பண்டாரநாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருந்தது. இந்த பட்டமளிப்பு விழாவில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹக்கீம் அவர்கள் அதில் பிரதான அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். ஈழத்தில் இடம்பெற்ற இறுதிப் போரில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதனாயிரம் அப்பாவி தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர். பிரிட்டன் பாராளுமன்ற உறுப்பினர் செய்தி வெளியிட்டுள்ளார். ஈழத்தின் மிக துயரமான நாட்கள் முள்ளியவாய்க்கால் குறிக்கின்றது. பிரிட்டனின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெல்போன் முள்ளியவாய்க்காலின் இறுதி இராணுவ நடவடிக்கையின் போது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதனாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டனர் என்று மதிப்பிடப்படுகிறது. ஒரு இனப்படுகொலை என்று பலர் கருதுகின்றனர். இலங்கை இராணுவம் யுத்த சூன்ய வலயத்தில் கண்மூடித்தனமான குண்டுவீச்சுக்களை மேற்கொண்டது. இவரை வலிந்த தாக்குதலை மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டன. இதன் காரணமாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதனாயிரம் ஈழத்து அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். தமிழர் தாயக பகுதியான வடகிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு எதிராக இலங்கை இராணுவத்தின் தொடரும் ஒடுக்குமுறைகள் குறித்தும் கவலை வெளியிட்டுள்ளார். நினைவேந்தல் நிகழ்வுக்கு எதிராக ஒடுக்குமுறை குறித்து பிரிட்டன் தெளிவான எச்சரிக்கையை விடுக்க வேண்டாம். சுதந்திரமான வெளிப்படையான ஜனநாயக சமூகத்தில் மக்கள் நினைவேந்தல் ஈடுபடுவதற்கு எதிரான அடக்குமுறையில் ஈடுபட முடியாது. சுதந்திரமான நியாயமான ஜனநாயகத்தில் நீங்கள் இதனை செய்ய வேண்டாம்.
ஒவ்வொருவரிடம் நாங்கள் இதனை கேள்வி கேட்கின்றோம். நினைவேந்தல் குழப்புவது குறித்து கதைகள் கேட்கின்றோம். மக்கள் காரணமில்லாமல் கைது செய்யப்படுகின்றனர். இதன் காரணமாக இதனை நிறுத்த வேண்டாம் என்ற வலுவான செய்தியை பிரிட்டன் தெரிவிக்க வேண்டாம். இரண்டாயிரத்தி ஒன்பதில் இடம்பெற்ற சம்பவங்கள் இனப்படுகொலை பிரிட்டன் பிரகடனம் செய்வதற்கான தேவை குறித்து கேள்விக்கு பதிலளித்த அவர், இதற்கான முயற்சியிலும் தானும் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவினரும் ஈடுபட்டுள்ளதாக செய்தி வெளியிட்டுள்ளார். இலங்கையின் பொறுப்புக்கூறலுக்கான ஆதரவு அமெரிக்காவின் புதிய தூதுவர். இலங்கையின் பொறுப்புக்கூறல், உண்மை, நல்லிணக்கம், நீதி போன்றவற்றுக்கு ஆதரவளிப்பேன் என்று இலங்கைக்கான அமெரிக்காவின் புதிய தூதுவராக நியமிக்கப்பட்ட எலிசபெத் அறிவிக்கின்றார். அமெரிக்காவின் வெளிவிவகார குழுவின் முன்னிலையில் கருத்து தெரிவிக்கையில், இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக நியமிக்கப்பட்டால் இலங்கையில் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள் ஆதரவளிக்க எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்துள்ள அவர், இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் குறித்து அமெரிக்காவின் கரிசனையை பகிர்ந்திருக்கிறார். இலங்கையில் துடிப்பான சிவில் சமூகம் காணப்படுகின்றதாகவும் நாம் நியமிக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டால் இலங்கை அமெரிக்க சமூகங்கள் உட்பட மக்கள் மத்தியிலான தொடர்புகளை வலுப்படுத்த எண்ணியிருப்பதாகவும் கருத்து வெளியிட்டுள்ளார். இலங்கையில் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களுக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் செய்தி வெளியிடுகின்றார். உண்மை, நீதி, நல்லிணக்கம், பொறுப்புக்கூறலில் நான் ஆதரவாக இருக்கின்றேன். அமெரிக்காவின் செனட்டின் வெளிவிவகார குழுவின் இலங்கை பொறுப்புக்கூறும் விவகாரங்களை கையாள்வதற்கான எலிசபெத் மாற்று கருத்துக்களையும் இலங்கை அரசாங்கத்திடம் தெரிவிப்பதற்கான திறமை குறித்தும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இலங்கை நாடாளுமன்றம் சமீபத்தில் நிறைவேற்றிய சட்டங்கள் இலங்கை மக்களுக்கான சுதந்திரங்களை மேலும் முன்னேற்றுவதற்கான அமெரிக்காவின் முயற்சிகள் குறித்தும் செனட் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நான் தூதுவராக நியமிக்கப்படுவது உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்கள் பின்பற்ற வேண்டிய சர்வதேச தரத்துக்கு அனைவரையும் பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்துவேன் என்றும் எலிசபெத் கருத்து வெளியிட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் நூற்றி அறுபது ஏக்கர் காணி இந்திய நிறுவனத்துக்கு கனியமணல் அகழ்வுக்கு விற்பனை. மன்னாரில் நூற்றி அறுபது ஏக்கர் காணி இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு கனியமணல் அகழ்வுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக, இதனால் பல குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை இழக்க நிலை இருப்பதாக குற்றம் சுமத்தி வைக்கப்படுகின்றது. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா குடியிருப்பு பகுதியில் உள்ள காணியை இவ்வாறு விற்பனை செய்யப்படுகின்றது. விற்பனை செய்யப்பட்ட காணியில் நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் இருக்கின்றது. அவற்றை அழிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த காணியை வாங்கிய நிறுவனம் தமது பூர்வீக காணிகளை அத்துமீறி பிடித்து வருவதனால் பனைமரங்கள் அழிக்கப்படுவதனாலும் தமது வாழ்வாதாரம் இழக்கப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் கருத்து வெளியிடுகின்றனர். இதே நேரம் காணிகளை ஆக்கிரமிப்பு சுற்றுவேலி அமைக்கும் நடவடிக்கை தடுக்க முயன்றவர்களை போலீசார் அச்சுறுத்தல் விடுக்கின்றனர். இது தொடர்பில் தலைமன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த போதிலும் போலீசார் இந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். எனவே உரிய உயர் அதிகாரிகள் இந்த விடயத்தில் தலையிட்டு தமக்கான நீதியை பெற்றுத் தருமாறு மக்கள் வேண்டுகோள் வைக்கின்றனர். நன்றி.
யுத்தம் செய்த தமிழருக்கு எதிராக. அந்த யுத்தத்தில் சாப்பாட்டை தடை செய்து ஆக்களை பட்டினி போட்டு சாகிற சாகடிக்கிறன்ற முயற்சி செய்த பொழுது இந்த கத்தியை குத்தி தான் எங்களோட சனம் உயிர் தப்பினது. அது வந்து ஒரு இன அழிப்பிலிருந்து காக்கப்பட்டது. அப்போ ஒவ்வொரு வருஷமும் முள்ளிவா ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டில் இன அழிப்பு நடந்தது. அப்போ ஒவ்வொரு வருஷமும் மே பதினெட்டில் ஒட்டி வந்து ஒரு நினைவு நினைவேந்தல் நிகழ்வு நடக்கும். அது இன்றைக்கு இது இந்த வாரம் ஆரம்பம். இன்றையிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் எல்லா வடகிழக்கெங்கும் இந்த கஞ்சியில காத்திருந்து பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்காலில் எல்லாரும் கூடுறோம். அதாவது அன்றைக்கு ஒன்றரை லட்சம் மக்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் தேதிக்கு பின்னரான ஒரு ஆறு மாதத்துக்குள்ள ஒன்றரை லட்சம் தமிழ் மக்களை வந்து இலங்கை அரசாங்கம் படுகொலை செய்தது. இந்த படத்தில் இருக்க இந்த பிள்ளைகள் வந்து கஞ்சி கஞ்சிக்காக வரிசையில் இருந்த பொழுது விமான தாக்குதல்கள், எறிகணை தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் படுகொலை செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆஹ் ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டுக்கு முதல்.